எந்த தப்புமே பண்ணாத என்ன ஜெயில தூக்கி வச்சுட்டாங்க. மத்தவங்க என்ன புரிஞ்சுக்கலன்னாலும் இப்ப நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, அது போதும் அப்பச்சி எனக்கு.
நானும் தெரிஞ்சுக்கிட்டேம்மா, உன்னால இப்படி ஒரு காரியத்தையெல்லாம் செய்ய முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. அதனாலதான் உன்னை பார்க்கலான்னு முடிவெடுத்து இங்க வந்திருக்க.
இப்ப எனக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆறுதல் நீங்க மட்டும்தான் அப்பச்சி. என்னோட மாமனார் என்ன நம்பல, என்னோட புருஷனும் என்ன நம்பல. ஆனா நீங்க மட்டும் எதனால அப்பச்சி இப்படி கண்மூடித்தனமா நம்புறீங்க?
என் மக சீதாக்கு நீ புடிச்ச பொண்ணுடா. என் பொண்ணு சீதாக்கு சின்ன வயசுல இருந்தே ஒரு பழக்கம் இருக்கு. அவளுக்கு பிடிக்காததை தொடவும் மாட்டா, அவளுக்கு பிடிச்சத யாருக்காகவும் விட்டு கொடுக்கவும் மாட்டா. அதனால உன்னை அவ அப்படியே விட்டுற மாட்டாம்மா. அதுக்காகத்தானே என்ன அந்த ஆண்டவனே இங்க வர வச்சிருக்கா.
என்னோட பிறந்த வீட்ல இருந்து என்னை காப்பாத்துறதுக்குன்னு யாரும் வர மாட்டாங்க. அந்த வீட்ல இருக்கிற ஒரே ஒரு அப்பாவி மனுஷன் என்னோட அப்பா மட்டும்தான். அவரால என்ன பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே பண்ணி பார்த்துட்டாரு. என் அண்ணன் சிவாவும் ரொம்ப நல்லவரு. என் வீட்ல இருக்கிறவங்க அவர்கிட்டயும் என்னென்னவோ சொல்லி என் அண்ணன் மனசையும் மாத்திட்டாங்க. இல்லைன்னா என் அண்ணன் சிவா கண்டிப்பா வந்திருப்பாரு. என் புகுந்த வீட்லயும் என்னை யாரும் நம்பல, என் பிறந்த வீட்லயும் என்னை யாரும் நம்பல. ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் உண்மை அப்பச்சி, என்னோட அத்தை சாதாரணமா இறந்து போகல. அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய கதை இருக்கு. அவங்க உடம்புக்கு முடியாம ஹாஸ்பிட்டல்ல இருக்கும் போதே என்னோட மாமா அத்தைய கருணை கொலை பண்றதுக்கு சரின்னு சொல்லிட்டாரு. எனக்கு என்னவோ அத்தை விஷயத்துல மாமாக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குமோன்னு என் உள் மனசு சொல்லிக்கிட்டே இருக்கு அப்பச்சி.
ம், சில நேரத்துல மனுஷங்க பேசுறத விட நம்மளோட மனசாட்சி தான் உண்மைய பேசும்மா.
ஆமா அப்பச்சி, இப்ப வரைக்கும் அத்தை எதனால யாரால கொலை செய்யப்பட்டு இறந்து போனாங்கன்னு ஒரு சின்ன ஆதாரம் கூட கிடைக்க மாட்டேங்குது. நானும் எவ்வளவோ யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டேன். ஆனா கடைசியா தலைய போட்டு பிச்சுக்கிற மாதிரி தான் இருக்கு.
இறந்து போன அத்தைய நான் பார்க்க போறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு பிரைவேட் நம்பர்ல இருந்து தான் ஃபோன் கால் வந்துச்சு. ஆனா நான் அந்த நம்பருக்கு திரும்ப கூப்பிட்டா not reachable தான் வந்துச்சு. இப்பவும் அத்தையோட முகம் என் கண்ணுக்குள்ளேயே இருக்கு. அன்னைக்கு அத்தைய பார்க்கணுங்கிறதுக்காக ஆசை ஆசையா அவசரமா கிளம்பி வந்தேன். ஆனா என்னோட அத்தை இறந்து கிடக்கிறத பாக்குறதுக்கு தான் நான் அவ்வளோ அவசரமா போனேன். நானு நானே என் தலையில அடிச்சு அவ்வளோ கேள்விக்கு மேல கேள்வி கேட்டுட்டு இருக்கேன். ஆனா அதுக்கு ஒரு பதிலும் கிடைக்க மாட்டேங்குது. என்னால எதுவுமே பண்ண முடியல அப்பச்சி.
இத பாருடா திவ்யா, இந்த உலகத்துல யார் உன்னை நம்புறாங்களோ இல்லையோ, இந்த அப்புச்சி நான் நம்புறேம்மா. நீ எதுக்கும் கவலைப்படாத. இந்த பிரச்சனையிலிருந்து உன்னோட அப்புச்சி எப்படியாவது காப்பாத்திருவேன். அதனால நீ எல்லாத்தையும் மனசுக்குள்ளேயே வச்சு புழுங்கிக்காதம்மா, தைரியமா இரு.
சார், டைம் ஆயிடுச்சு. நீங்க சொன்னது மாதிரியே பண்ணிடலாம்.
ம்,
திவ்யா, வாமா போலாம்.
நீ போம்மா பயப்படாம, இந்த அப்புச்சி பாத்துக்கிறேன்.